சுமார் 150 வருஷமா பூட்டி இருக்க அரண்மனை. இந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சவங்க யாரும் திரும்ப வந்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்போ ஒரு பெண் தன்னுடைய தாத்தாவுடைய மரணத்துல இருக்க மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த அரண்மனைக்குள்ள நுழையிறா. ஆனா அவளுக்கு தெரியாது, இந்த அரண்மனைக்குள்ள ஒரு தடவை உள்ள போனா திரும்ப வெளியே வர முடியாதுன்னு. இது ஒரு சபதத்தால உருவான கதை. அரண்மனையின் ரகசியம், ஒரு மர்ம பயணம். அனன்யா ஒரு இளம் வரலாற்று ஆய்வாளர். அவளுடைய தாத்தா சதாசிவம் கடந்த வாரம் மர்மமான முறையில உயிரிழக்கிறாரு. ஆனா அவர் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு பழைய வரைபடத்தையும் குறியீட்டு நாட்குறிப்பையும் அவளுக்கு அனுப்புறாரு. அதுல ரகுநாதபுரம் அரண்மனையை பத்தி மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த அரண்மனைக்கு பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு அனன்யா வரா. அங்க ஆள் இல்லாத ஒரு இடத்துல இரவு நேரத்துல சில மனிதர்கள் பேசுற சத்தம் கேட்கும். அந்த அரண்மனைக்கு போனவங்க இது வரைக்கும் யாரும் திரும்ப வந்ததில்லை. அந்த அரண்மனையோட இளவரசி மாதவி ஒரு நாள் மர்மமான முறையில காணா போனதா நம்பப்படுது. இந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் அனன்யா கிட்ட பல அச்சுறுத்தும் கதைகளை சொல்றாங்க. அதே கிராமத்துல அர்ஜுன் அப்படிங்கிற ஒருத்தரை அனன்யா சந்திக்கிறார். அர்ஜுன் ஒரு உள்ளூர் ஆவண ஆய்வாளர். அவருடைய தாத்தாவும் கூட 1923வது வருஷம் அந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் காணா போனதா சொல்லப்படுது. இப்போ அர்ஜுனும் அனன்யாவும் சேர்ந்து அந்த அரண்மனைக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. கடைசியா ஒரு வழியா ரெண்டு பேரும் சேர்ந்து அரண்மனைக்குள்ள நுழையவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மூடிய நிலைப்படிகள், கண்ணாடி சுரங்கங்கள், நொடி நேரத்துல மாறுற சுவர்கள், பழமையான பாண்டிய கையெழுத்துக்கள், அதெல்லாம் மாதவியோட தியாகத்தை சொல்றதா அமையுது. அந்த அரண்மனை சுவர்ல இருந்த கல்வெட்டுகள்ல அந்த அரண்மனைக்கு கீழே இருக்க ஒரு அறையில ஒரு கிரீடம் புதைக்கப்பட்டிருக்கிறதாவும், அது யார்கிட்ட போனாலும் அவங்களோட சக்தி, வளம் அது எல்லாம் பாதுகாக்கப்படுவதாகவும் எழுதப்பட்டிருந்தது. ஆனா ஒரு நிபந்தனை, அந்த கிரீடத்தை ஒரு அரசன் அடையணும் அப்படின்னா அந்த தலைமுறையோட இளவரசியை தியாகம் பண்ணணும். அனன்யாவும் அர்ஜுனும் அந்த அறையை திறக்கும் போது அந்த கிரீடத்துடைய பாதுகாவலனான ஒரு மிகப்பெரிய சக்தி நிழல் வடிவத்துல ஒரு மிகப்பெரிய வாளோட அந்த கிரீடத்துடைய பின்னாடி நிக்குது. அப்படி அந்த கிரீடத்தை பாதுகாக்கிற அந்த உருவம் ஒரு சபிக்கப்பட்ட அமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உருவம் அனன்யாவை பார்த்து வணங்கவும் செய்யுது. இப்பதான் ஒரு விஷயம் அனன்யாவுக்கு புரிய வருது. அனன்யாவும் ஒரு விதத்துல அந்த அரண்மனையோட வாரிசுங்கிறது. அனன்யாவுடைய தாத்தா அந்த வரைபடத்தை கொடுத்த அந்த நோக்கமும் அவளுக்கு புரிய வருது. அனன்யா அவன் தாத்தா கொடுத்த அந்த வரைபடத்தையும் நாட்குறிப்பையும் வச்சு அந்த கிரீடத்தை அழிக்கிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கிறா. ஒரு யாகம் வளர்த்துறது மூலமா அந்த கிரீடத்தை அழிக்கவும் செய்றா. அடுத்த நொடியே அங்க இருக்க எல்லா ஆத்மாக்களுக்கும் சாப விமோச்சனம் கிடைக்குது. அந்த பழைய அரண்மனையும் இடிஞ்சு விழுது. மாதவியுடைய ஆத்மா புனிதமடையுது. மாதவியும் அனன்யாவுடைய தாத்தாவும் அனன்யாவுக்கு நன்றி செலுத்தும் விதமா அவ கண் முன்னாடி வராங்க. அனன்யாவும் அர்ஜுனும் உயிரோட அந்த அரண்மனையை விட்டு மீண்டு வராங்க. அதுக்கப்புறம் அனன்யா இங்க நடந்த நிகழ்வுகள் எல்லாமே புத்தகமா எழுதி வெளியிடுறாங்க. இதன் பயனா அனன்யா உலக புகழ் பெற்ற வரலாற்று எழுத்தாளரா மாறுறாங்க. இருந்தாலும் ஆபத்தான ஒரு சில விஷயங்களை அந்த புத்தகத்துல அவங்க குறிப்பிடல.